அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை அன்பு மேஷ ராசி நேர்களே, மேஷ லக்னம் நேர்களே, ஒரு வீடியோ போடுறோன்னா அந்த வீடியோவை கேட்கும் போதும் சரி, அந்த வீடியோலையும் சரி நிறைய பாசிட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத விட உண்மை இருக்கணும். ஏன்னா 30/9/2024 இந்த நாள் ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களையும் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் அதிவேகமாக ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நன்னாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 30/9/2024 அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் உங்களுக்கு டபுள் மடங்கு சாதகமாக சனி பகவான் வக்ரகத்தில் அதிக பல பட்ச பலனையும் புதன் களத்திரஸ்தானத்தில் உச்சபட்ச பலனையும் தருகிறார்கள். இந்த ரெண்டும் ஒரே நேரத்தில் சேரும் போது என்ன ஆகும்னா விபரீத அதிவேகமான பலன் தரக்கூடிய ஒரு நன்னாளாக இந்த நாள் அமையப்போகிறது. இந்த நாள் நீங்கள் என்ன செய்யணும், என்ன செஞ்சால் உங்களுக்கு பெஸ்ட்டு, இந்த நாள்லேருந்து உங்களுக்கு எவ்வளவு தூரம் பாசிட்டிவ் கொடுக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாத நட்சத்திர நேயர்கள் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லலாம். காரணம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்போதுமே ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப நிதானமாக தான் ஒரு நல்ல விஷயம் நடக்குமே தவிர எதுவுமே ரொம்ப ஸ்பீடாக உங்கள் வாழ்க்கையில் நடந்ததே கிடையாது. ஒரு சாப்பிட்ற விஷயத்துலேருந்து, ஆசைப்பட்ட விஷயத்துலேருந்து, எதிர்பார்க்குற விஷயத்துலேருந்து எதுவுமே உடனே நடந்ததாக சரித்திரமே கிடையாது. அவ்வளவு கஷ்டப்படுற நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் உடனே சந்தோஷத்தையும் உடனே ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தினா எப்படி இருக்கும்? நீங்களே நம்ப மாட்டீங்கல்ல. நீங்கள் வெளில போய் உட்காந்து எனக்கு இந்த சாப்பாடு வேணும்னு கேட்டாலே சாப்பாடு வரமாட்டேங்குதுங்கிற பட்சத்தில் நீங்கள் திடீர்னு ஏந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பிடிச்ச டிஷ் ரெடியாக இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தையும் அந்த மாதிரி ஒரு நிம்மதியையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த நாள். இந்த நாளில் உங்களுக்கு எதிர்பாராத வெற்றி 2 மடங்கு அல்ல மும்மடங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் பரிபூரண சந்தோஷமும் வெற்றியும் நிம்மதியும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு இந்த நாளில் சொல்லலாம். ஏன் இவ்வளவு டீட்டெயிலாக இந்த நாளை பற்றி ப்ரொமோட் பண்ணுறேன், பேசுகிறேன் அப்படின்னா, ஒரு மாதத்தில் 27 நாளில் ஒரு 2 நாள் சந்திராஷ்டமம் வருது. அந்த சந்திராஷ்டம நாட்களில் நம்ம கவனமாக இருக்கோம். அதே மாதிரி நம்மளுக்கு பாசிட்டிவாக வர நாட்களில் நம்ம அந்த நாட்களை யூஸ் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு பாசிட்டிவே தவிர அந்த நாட்களை யூஸ் பண்ணிக்கிறதுல நம்மளுக்கு பாசிட்டிவ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது.
நம்ம இந்த லெவலுக்கு ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம்னா எவ்வளவு போராடணும் தெரியுமா மேஷராசினியர்களே? ஒரு தகப்பனாக இருக்கும் மேஷராசினியர்கள் எவ்வளவு தூரம் கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. ஒரு தாயாக இருக்கக்கூடிய மேஷராசினியர்கள் எவ்வளவு பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க. ஒரு உடல் ரீதியான பிரச்சனையும் சரி, மன ரீதியான பிரச்சனையும் சரி அதிகமாக சந்திச்சு கொண்டுட்டு இருக்கீங்க. சொல்லப்போனால் மிகுந்த சிரமப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மேஷ ராசி நேர்களே அப்படிங்கிறது கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு டஃப்பான சூழ்நிலை. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் கடக்கிறதே ஒரு பெரிய போராட்டமாகவும் ஒரு பெரிய சவாலாகவும் இருக்குது. எந்த விஷயத்தை யார்கிட்ட சொன்னாலும் உடனே பிரச்சனை. எந்த விஷயத்தை ஏதாவது விஷயத்தை எடுத்து செய்யலாம்னா அதில் ஒரு தடங்கள். மனசு அழக்கூடிய நாட்கள் ரொம்ப அதிகம் கடந்த 3 மாதங்களாக. முக்கியமாக சொல்லப்போனால் முதல் மாதம் மே, ஜூன், ஜூலை இந்த 3 மாதங்களாக தனிமை சிறையில் அடைப்பட்ட கிளியை போல அழுது கொண்டிருக்கக்கூடிய மேஷராசினியர்களே, ஆகஸ்ட் மாதம் ஓரளவுக்கு தெளிவு வந்துருச்சுன்னே சொல்லலாம். இது எது நம்ம ஏமாந்தோம், எப்படி ஏமாந்தோம், இவ்வளவு வெள்ளந்தியா நம்ம இருந்திருக்கோமா, இந்த அளவுக்கு முட்டாளாக இருந்திருக்கோமான்னு உங்களை நீங்களே கண்ணாடியில பார்த்து சிரிச்ச காலம் போயிருச்சு. செப்டம்பர் மாதத்தில் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கலாம், ஒரு சுப நிகழ்ச்சியை செய்யலாம், ஒரு லைஃப்ல அடுத்த கட்டத்தை யோசிக்கலான்னு பார்க்கும்போது கூட இவ்வளவு தொல்லை, இவ்வளவு டார்ச்சர், பணம், பொருளாதாரம் பாக்கெட்டில் கையை விட்டு நோண்டினாலும் ஒரு ரூபா காசு வராத அளவுக்கு அழவிட்டதுன்னா, அன்புங்கிற வேர்டு மேஷராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இல்லை, என்னுடைய போர்டில் அன்புங்கிற வேர்டே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசிக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன், ஒரு பெஸ்டான நாள் அப்படிங்கிறது இல்லைன்னா என்ன செய்வாங்க? அந்த பெஸ்டான நாள் தான் 30/9/2024ங்கிற நாள். இந்த நாளில் முதல்ல என்ன விஷயம்னு சொல்லிடுறேன். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிவன் கோவில் வழிபாடு ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களும் கட்டாயமாக பண்ணணும். 100% நீங்கள் இந்த கோவில் போயே ஆகணும். போக முடியாதவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பதிலாக நான் போகிறேன். உங்கள் பெயர் நட்சத்திரம் மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்காக நான் போகிறேன். முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்று தேய்பிறை சிவராத்திரி, தேய்பிறை பிரதோஷம், திங்கட்கிழமை பிரதோஷமும் சிவராத்திரியும் சேர்ந்து வந்தால் அடித்தது ஜாக்பாட் மேஷத்துக்கு தான். காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி. இன்னைக்கு ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களும் சிவன் கோவிலில் சென்று அந்த கோவிலை ஒரு 3 முறையாவது வலம் வர வேண்டும். சார், நான் அண்ணாமலையார் கோவில் எப்படி சார் 3 வாட்டி வலம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையார் கோவிலை ஒரு வாட்டி வலம் வந்தாலே 48 முறை சுற்றியதுக்கு சமம்.
நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எந்த சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி, பாடல் பெற்ற ஸ்தலமாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. போனால் நல்லது. நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவன் கோவிலில் சென்று இறை வழிபாடு பண்ணி பாருங்க. எஸ்பெஷலி திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் போய் பாருங்க. அதுவும் இந்த பிரதோஷம், திங்கட்கிழமை பிரதோஷம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அச்சீவ்மெண்ட் ஏற்படுத்தும். இந்த அளவுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் ஏற்படுத்துமான்னு உங்களுக்கே டவுட் வந்துடும். திங்கட்கிழமைனாலே அது சந்திரனுடைய நாள். செவ்வாயும் சந்திரனும் சேரும் அந்த நாளில் நீங்கள் போய் இந்த கோவிலை அட்டன் பண்ணும்போது ஒவ்வொரு செயலும் அதிவேகமாக நடக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க, ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க, ஒரு பொண்ணுகிட்ட போய் பேசுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க, ஒரு கல்வி இல்லை விஜயதசமி அன்னைக்கு ஸ்கூலில் சேர்க்கறதுனா காசு இருக்கா, வட்டி காசு கட்டுறதுக்கு காசு இருக்கா, சாப்பிட்றதுக்கு காசு இருக்கான்னு யோசிக்கிற உங்களுக்கு அடுத்த சேஞ்ச், அடுத்த மாறுதல் வேண்டாம். வெளிநாடு போகணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், அடுத்த லெவலுக்கு நம்ம போய் நிற்கணும், நம்மளை யாரும் குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மேஷராசினியர்களும் தனிப்பட்ட உடல் சம்பந்த பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருக்கணும், நம்மளை பெரிய லெவலில் ஆப்ரேஷன் வந்துடக்கூடாது, கருத்து வேறுபாடு கணவன் மனைவிக்குள்ளே வந்துடக்கூடாது, டிவோர்ஸ் வாங்குற நிலைமைக்கு போயிட்டேன், மன ரீதியாக ப்ராப்ளத்தை சந்திச்சுட்டு இருக்கேன், நான் பிச்சைக்காரனை விட மோசமாக இருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனைனே தெரியல, என்னால் வீட்டை விட்டு வெளில போகிற யாரையும் பார்த்து பேசக்கூடிய ஒரு அமைப்பு கூட இல்லை, தைரியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய முழுவதையும் செய்தால் இந்த நாள் உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தணும். ஓப்பனாக சொல்லப்போனால் சூரிய வம்சத்தில் எப்படி ஒரே பாட்டில் வாழ்க்கை மாறுகிறதோ, இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொண்டால் ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் வாழ்க்கையும் மாறும், உங்களுடைய ஜாதகமும் மாறும், உங்களுடைய தலையெழுத்தும் மாறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தலையெழுத்து மாறும் பட்சத்தில் பாசிட்டிவாக வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். தடைப்பட்டு போன திருமணம், நீங்கள் ரொம்ப ஏஜ் ஒரு 40 வயசு ஆயிடுச்சு திருமணம் இல்லை, 2 மேரேஜ் பண்ணி 2 மேரேஜ்லேயும் ஃபெயிலியர், 3 வாட்டி குழந்தை தங்கலை, அபார்ஷன் ஆகிட்டே இருக்கு, எவ்வளவு அப்ளை பண்ணாலும் ரெஸ்யூம் கூட வாங்கலை, நான் எவ்வளவு செலவு பண்ணாலும் என்னால் வெளிநாடுக்கு போக முடியல, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் தோல்வி, அதுவும் ஷேர் மார்க்கெட்டில் தோல்வி, நண்பர்களால் தோல்வி, கூட இருக்கிறவங்களால தோல்வி, குடும்பத்தில் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வாழ்க்கையில் நான் கேட்க முடியாத வேட்களை வாசகங்களை கேட்டு விட்டேன், பார்க்கக்கூடாத சில விஷயங்களை பார்த்து விட்டேன், பேசக்கூடாத பல நபர்களுடன் பேசிவிட்டேன், வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் உங்கள் வருத்தத்தையும் வேதனையும் உங்களுடைய உடல் கஷ்டமும் மன கஷ்டத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள் அப்படின்னா இந்த நாள் தான். 30.9.2024 மேஷ ராசிக்கு அதிவேகத்துடன் அதிர்ஷ்டமும் ஏற்படுத்தக்கூடிய நாள். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும். ஒரு வீடியோலேருந்து நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது மட்டும் நல்லது இல்லைங்க, தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லணும். ஸோ இந்த வீடியோவை உங்கள் மேஷராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் வரப்போகுது. உங்கள் பெயர், நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதாங்க என்னோட நோக்கம். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட ஜாயின் பட்டன் மூலியமாக உள்ளே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது கூடவே கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.